உண்மையா? அப்படி ஒரு வைப்ரேஷன் மேல ஏறணும்னா தலையில வந்து சுமையா நீக்கி கண்ணுக்கு அப்படி விசாலமா ஒரு நிழல் போல ஒன்று தெரியுது. இதெல்லாம் தெரியும் பொழுது ஏதோ நமக்குள்ள இருந்து வாட்டுதுன்னு நினைச்சு ஒரு மன போராட்டம். என்னடா மன போராட்டம், நம்ம நைட்ல இருப்போமா பெறுவோமாங்கிற ஒரு சந்தேகம். இந்த மாதிரி ஒரு நிலையில உடம்பே சிதறுவது போன்ற ஒரு கோளாறு உனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது செய்வன கோளாறுடா, வேற ஒண்ணும் இல்லை. கால் உண்டுவ. அதனால அந்த அப்படியா வீட்டு பக்கத்துல தகடு எடுத்தியாடா?
இல்லை சாமி, தாவணகிரி சும்மா தகடு எதுவும் எடுக்கல.
எல்லையில இருக்குன்னு சொல்லியாச்சு, புரியுதா?
வீட்டில் இருக்கும் ஒரு தகடு இருக்குது.
தகடு
வீட்டில் ஒரு தகடு இருக்குது, சாமியை பற்றி வச்சு
பக்கத்துல வா. இப்ப இந்த பிரச்சனையை நீக்கி உனக்கு தெளிவு பண்ணி தரணும். சனிக்கிழமை காலையில என்னை பார்த்துட்டு போ, வெற்றி உண்டு. இந்தா நல்லா இருக்கும்.
நாளைக்கு சாமி.
உடல்நிலையால் பாதிக்கப்பட்டது யாரப்பா பெங்களூர்ல? பிறந்து வந்த கதையை பார்த்தால் உட்கார், பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா, நூஞ்ச பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா, காலில் வந்துட்டு வா. உன்னை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பெற்றோர்களை பற்றிய மனக்கவலையும் கஷ்டமும் உங்க உள்ளத்துல நிறைய இருக்கு. அதே மாதிரி இப்போ 3.5 மாதங்களாக ஜஸ்ட் பெயின் சம்பந்தமான மனக்குழப்பம். ஆனா இது காத்து பக்கத்துல வலிக்கலையே, வித்தியாசமா வலிக்குத. அதனால டெஸ்ட் பண்ணவா வேண்டாமா, இதுல என்ன குறை இருக்குங்கிறது தெரியணும் என்பதை பற்றி ஒரு ஆராய்ச்சி. வாஸ்தவமா? அதே மாதிரி இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பணி செய்யும் இடத்தில் மனக்குழப்பம், அதனால வேற இடம் மாறக்கூடியதா அல்லது வேற தொழில் மாற்றலாமாங்கிற ஒரு சிந்தனை உன் உள்ளத்துல இருக்கு. கால் வா. இவை இரண்டையும் சரியாக்கி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும் உனக்கு?
வீடு
கட்டித்தார, பெற்றோர்களோடு பெருமையாக வாழ வைக்கிறேன். நல்லாரு மகனே, ஐஸ்வர்யமாக இருப்பாய், நோய் இல்லடா, தைரியமா இரு, புண்ணியமடைவாய். karuppasamy, பெங்களூர் எல்லை நடத்திக்கிட்டு இருந்த தொழில் சரிந்து விட்டது. அடுத்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு வழிகாட்ட வேண்டும் karuppasamy என்று கேட்க வந்தது யார்? என்ன தொழில் பாப்பாக்கிறேன்?
Building contract sir, வேலை இல்லை.
building contract, வேலை இல்லை. கால் வந்துட்டு வா.
நல்ல காலில் உள்ள இன்னொரு தடவை விழுந்துட்டு வா. முனீஸ்வரன் கூட வராரு, என்னன்னு கேட்போம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய வீட்டுக்கு போற வழியில இடது புறத்துல ஓரத்துல ஒரு அம்மன் கோயில் இருக்கு
இருக்கு சார்.
முனையில, சரியா? அதே மாதிரி ஓ எல்லைக்குள்ள அடிக்கடி முனீஸ்வர சாமியினுடைய நடமாட்டம் இருக்கு.
இருக்கு.
2.75 ஆண்டுகளாக செய்து வரக்கூடிய தொழில நீ நிறைய பணம் சம்பாத்தியம் பண்ணிட்டேன்னு சொல்லி சில பேர்கள் தவறான பேச்ச பேசிட்டாங்க. ஆனா இப்போ இடையில திடீர்னு உன்னுடைய தொழில் ஆர்டர் கிடைக்காமலும் கூட இருக்கிறவங்க ஒன்னை விட்டு பிரிந்து போயும் மனவேதனை நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு வேற ஏதோ மாந்திரிகம் செய்திருக்காங்கன்னு நீ முடிவுக்கு வந்துட்ட. அது உண்மைதான் நானும் முடிவுக்கு வந்துட்டேன். கால் வந்துட்டு வா. இந்தா மகனே, என்னை இருந்து பார்த்துப்பா, நாளைக்கு ஜெயிச்சுக்கா, ஓடு. எனக்கு ஒரு ஜாப் கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யார்?
வேலை கிடைக்கணும்னு கேட்டு வந்தது யாரு?
சமயம் வேண்டா வரேன். ஃபாரின்ல கிடைச்சா பேர முடியுமா? அதுக்கு பணம் எவன் வச்சிருக்கான்னு கேட்கிறியா? நீ யாரு?
அம்மா. அம்மா.
இது யாரு?
தங்கச்சி.
மூவர் ஒண்ணு போல காலம் வந்துட்டாங்க. ஹைதராபாத்ல உனக்கு ஒரு பணி கிடைக்கும்னு உத்தரவாயிடுது. என்ன, மார்ச் மாதம் 20ஆம் தேதி கிடைக்கும். அதுக்குரிய பணமும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும். உனக்கு இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அதனுடைய உத்தரவை தெளிவு பண்ணித்தாரேன்.
கடன்.
கண்ணை முடிக்கா காசு தாரேன். karuppasamy 1000 தரம் கூப்பிட்டுருக்கேன். கடன் பட்டது பெங்களூர்ல இருந்து யாருன்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்களா? வந்தாங்களா? இந்தா வாங்கிக்காங்க, போயிட்டு வாங்க செல்லங்களே. அடுத்து அப்புறம் பேசிக்கலாம், நாளைக்கு இருந்து பார்த்து போங்க. முருகனுக்கு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்.
உற்றார் உறவினர்களெல்லாம் உன்னை தூக்கி எறிந்து ஏளனப்படக்கூடிய அளவுக்கு ஒரு தலைகுனிவு. அவசியமில்லாமல் போலீஸே விசாரிக்குமோ என்று ஒரு பயம். அதுல சாதாரணமாக மனிதர்களை வைத்து எப்படியோ தப்பித்து வந்த ஒரு கதை. இப்ப இருக்கிற இடத்துல தொழில் வளம் சரியில்லாம மனவேதனை அடைந்திருக்க, கூட இருக்கிறவங்களுடைய குடைச்சல்ல நிம்மதி குறைவு. அதனால இந்த வாழ்க்கை நிலையாக ஓடுமா ஓடாதாங்கிற ஒரு சந்தேகம். எப்படியாவது என் கடனையும் தீர்த்து குடும்பத்தையும் கூட்டி வச்சிடணும். ஆனா என்னுடைய எதிரிகள் எப்ப வேணாலும் என்னை தாக்கலாம். அதுல உயிருக்கு ஆபத்து இல்லாம என்னை காப்பாத்தணும் karuppasamy. இங்க இருக்கலாமா வேண்டாமாங்கிற ஒரு சந்தேகத்துல என்ன பார்க்க வந்திருக்கேன். கால் வந்துட்டு மனுஷன மனுஷன் சாப்பிடுறாண்டா தம்பி பயலே, இது மாறுவதெப்போ தீருவதெப்போ நம்ம கவலே. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. எதிரிகள் உன்னை பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்கிறது உண்மை. எத்தனை பேர்? 4 பேர். தொழில் நஷ்டம், பண நஷ்டப்பட்டவர் யாருப்பா?
பணம் கஷ்டம் இல்லை, கொஞ்சம் கொடுத்து
நஷ்டம் தான். காப்பலம். என்னடா வேலை பார்க்குற?
நான் வந்து கம்பெனியில் வேலை பார்க்குறேன் சார்.
என்ன வேலை பார்க்குற?
இன்ஜினியரிங். வந்து குலதெய்வ வீட்டில் இருக்காங்கிறது தான் எனக்கு அதுதான்.
நான் ஒரே ஒரு கேள்வி தான் பார்த்தேன். நேற்று நைட்லேயே ஒருத்தன் குலதெய்வத்தை பற்றி கேட்க வருவாங்கன்னு உத்தரவு வச்சு, ஒருத்தன் சர்டிஃபிகேட்டை தொலைச்சிட்டு வருவான்னு சேர்த்து வச்சு, இன்னொருத்தன் பொண்டாட்டி எங்கே போயிருக்கான்னு தேடி வந்திருக்கான், அவனையும் கூப்பிட்றான் இருக்கு. பார்ப்போம், அது மத்தியானத்துக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். என்ன கேட்டு பார்ப்போம் கதையை எங்கே இருக்குன்னு. கண்ண முடிக்காப்பா. எந்த ஊர்? சொந்த ஊர்?
சேலம்.
சேலம். அப்படியா? 3 ஆண்டு காலங்களாக ஒரு பெண் தெய்வம் உன்னுடைய வீட்டுக்கு வராம நின்றுச்சு.
குலதெய்வம் அந்த மாதிரியே தெரியல சாமி.
அதான் வராம நின்றுச்சு. இது சம்பந்தமா ஜோதிடங்கள் கோவில்கள்ல கேட்டாலுமே தெய்வம் கட்டுப்பட்டு நிக்கி என்ற ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. அந்த செய்தியை உடைத்து அந்த தெய்வத்தை உள்ளேற வைக்க முடியுமான்னு கேட்டேன். முடியும். வைகாசி விசாகத்திலிருந்து வரும். கால் வந்துட்டு வா. அதே போல இனி ஒரு வீடு கட்ட வேண்டும் என்ற ஒரு நிலைமைகள் புதுமையாக வந்து சேரும்னு உத்தரவுல இருக்கு. அதையும் உருவாக்கி தரேன். பிள்ளையில ஒரு குழந்தை வெளிநாடு சம்பந்தமான வாழ்க்கையை பெறக்கூடிய பாக்கியம் பெற்றவன் நீ.
பிறகு இருக்கலாம்.
பாக்கியம் பெற்றவன் நீன்னு தான் சொல்லியிருக்கேன். இப்ப நடந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்லல, புரியுதா? அது வெற்றியை பெறும் செய்தியை தாரேன், இழந்த பணத்தை மீட்டி தாரேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் இருக்கு. கண்களை மூடி இரவில் தூங்கி இருக்கிற பொழுது சில சமயத்துல தெய்வ காட்சிகள் தோன்றும். அந்த காட்சிகளும் அறிகுறிகளும் நமக்கு ஒரு மனதுக்கு ஒரு திருப்தியான பதிலை கொடுத்து பிறருக்கும் கூட வழிகாட்டுகின்ற ஒரு சில நெறிகள் ஒரு நேரத்தில் இருந்தது
ஜோதிடம் பார்ப்பேன்.
இருந்தது. ஆனா இப்ப அந்த தொழிலையும் வளப்படுத்தக்கூடிய நிலைமையில தடைகள். ஏன் அது உனக்கு என்ன கிரகம்னு தெரியலையா?
7:30 நடந்துட்டு
ஏழரை சனியை வாழ வைக்கிற சனி தானப்பா.
கொஞ்ச நாள் மனநிலை சரியில்லை. அப்படியே இப்போ எல்லாத்தையும்
கவலைப்படாத, தைரியமாறு சனி பகவான் நானே வர வாங்கி தரேன். கண்ணை மூடுறா. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா முருகனையும் என்னையும் பிடிச்சுக்கா, சனி பகவான் உனக்கு உதவுவார். நல்லா இரு மகனே, புண்ணியமடைவாய், போ,
சென்னையில் வந்து உங்களை பார்க்கணும் சார்.
ஆனந்தமடை ஆனந்தமடை ஆனந்தமடை. அப்படியா நடக்குமா? இந்தா மகனே, வைகாசியில பெண் அமைஞ்சாச்சுடா, இந்தா கல்யாணம் நடக்கும், சந்தோஷமா இருக்கு, போயிட்டு வா. அதே தாராபுரத்து எல்லை கால ஒன்று வாடா மகனே, வரலாம்.
இடத்துல.
என்னடா அவன் தொழிலை பத்தி என்னடா மன வருத்தம்?
2 வருஷமா இருக்கிற மாதிரிக்கே தான் சாமி இருக்குது. அதில்
அதுல இருந்து என்கரேஜ்மெண்ட் பண்ண முடியாத வேதனை, கூட இருக்கிறவங்களுடைய மனநிலைகள் சரியில்லை, புரியுதா? இதற்கு இடையில ஒரு நட்பான ஒரு மனவேதனையும் ஒரு கஷ்டம் ஏற்பட்டு பணம் நிறைய நஷ்டமாயிடுது. என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டுக்க, அந்த நஷ்டத்தை மீட்ட முடியாதுன்னு மேல இருந்து உத்தரவாயிடுது.
ஆமாங்க
இழந்தது இழந்ததுதான். உன்னுடைய உழைப்பால அதை உயர்த்தி தானே. இப்ப இருக்க தொழில் மட்டத்துக்கு காரணம் கிரக கோளாறா வேற எதுமான்னு கேட்கணும். கால் வந்துட்டு வா. வா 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 karuppasamy, நான் ஜோசியக்காரங்க அவங்க இவங்கன்னு எல்லாரையும் நான் பார்த்துருக்கேன். ஆனா எதுவுமே சொல்லுவாங்க, ஒன்றும் டேலி ஆகல. என்னப்பா? ஆனா ஏதோ இந்த சாமி யூடியூப்ல வாராரு, நிறைய மக்கள்லாம் பாக்குறாங்க, வாராங்க, போய் பாப்போமே என்ன நடக்குன்னு அப்படின்னு உன் ஃப்ரெண்டிட்ட பேசிக்கிட்டு இருந்தல, உள்ள சொல்ல கால் வந்துட்டுவாங்க.
ஆமாங்க ஆமாங்க சார்.
நல்லவே கெட்டிக்காரவே கெட்டிக்காரவே வாடா. அவங்கெல்லாம் நீ போன இடம் சரிதான், இதுவரை எதையும் நம்பாத நீ அந்த சாமியை நம்பி போயிருக்க, நடந்துருச்சுடா, நாங்களும் வாரம்னு சொல்லுவாங்க, கூட பின்தொடருவாங்க. உன்னை ஜெயிக்க வச்சு காட்டுறேன். 6 மாதத்துல தொழில் முன்னேற்றமும் கிடைக்கும், உனக்கு பணமும் கிடைக்கும். இந்தா வெற்றி உண்டு, ஜெயிச்சுக்கா. வேற என்னடா வேணும்?
வேற கோயில் ஒரு
சம்மந்தமாக ஒரு பொறுப்பு எடுத்துருக்குங்க சாமி. அது
அது வெற்றிகரமா நடக்கும், கவலைப்படாத. உன் பொண்டாட்டி மட்டும் கொஞ்சம் மனம் கோணாம நடந்துக்கணும். போயிட்டு வா, ஆசத்து போ. இன்னொரு பொண்டாட்டி இல்லை, இதே பொண்டாட்டி தான். karuppasamy. ஆமா, திருப்பூர். திருப்பூர் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பத்தி மனவேதனை அடைந்து கேட்டு வந்தது யார்? கால் ஒன்று வரலாம். முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் லட்சணமையா.
முன்னாடி உட்காருங்க ஐயா. உட்காருங்க அப்படியே எல்லாம் தள்ளி உட்காருங்க. ஐயா கிட்ட உட்காருங்க.
என்னப்பா வேணும்?
தொழில் ரொம்ப நெருக்கடியாக ஒன்று இருக்குது.
யாருக்கு?
எனக்கும் இருக்குது. பசங்களும் கொஞ்சம் இதாக தான் இருக்கிறாங்க. சொந்தமாக தொழில் பண்ணுற மாதிரி.
கால் ஒன்று வரலாம். உன் பிள்ளைங்களை பார்த்த கொஞ்சம் ஒற்றுமை குறைவான மனம் உடையவர்கள். ஒருத்தர் சொல்லு ஒருத்தர் வாக்குவாதமும் வம்பும் பேசிக்கொண்டு தொழிலை உருப்படியா பார்க்கக்கூடிய அறிவு இல்லை.
சரி,
அதனால அதுக்கு நேரங்கள் என்னன்னு பார்த்தேன். இப்போதைக்கு 20 நாட்கள் பொறுமையாக இருக்கணும். மாசி சிவராத்திரிக்குள்ள உனக்கு தொழிலும் நடக்கும், உன் பிள்ளைங்களுடைய வாழ்க்கையும் செம்மையா நடத்தி தரேன். நல்லா இருக்கும்பா, சந்தோஷமா இருக்கு.
நமக்கு வேலை செய்கிற இடத்துல தான் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குங்க.
அந்த நெருக்கடியை தீர்த்து தாரேன், சந்தோஷமா இருங்க. அதே திருப்பூர் எல்லை. அப்படி சொன்னா வருவானா? சொல்லி பார்ப்போம். ஒரு பொம்பளையால மனம் வேதனை அடைந்து பாதிக்கப்பட்டவன் யாரப்பா?
இது மேல
நீ அப்படி சொல்லிதான் கூப்பிடணும்னு சொல்லியிருக்கு. எவனோ ஒருத்தன் மறைக்கான். இல்லை நீதானே, என்னல உனக்கு?
முன்னாடி தள்ளி
உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கன் களைவதாம் நட்பு. நட்பை பத்தி வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ஆமாங்க.
என்ன அதனால வந்த வினை தானே அது. காலன்ட்டா நட்பு. என்னடா வேணும்? என்னடா அந்த பொம்பளை?
சரி
அது சொல்லவா வேண்டாமா?
சரி சார்.
வேண்டாம், மறைச்சு வச்சு கொடுமா. காட்டுவாப்பா, கால் விட்டுவா. எல்லாரும் நம்மள மாதிரி இருக்க முடியுமா?
தள்ளி உட்காருங்க.
வழக்கமாக சாமி, அது டார்ச்சராக இருக்குங்க சார். வழக்கு நட்பு தாங்க, ஆனால் டார்ச்சராக இருக்குங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இப்ப நீ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலை உன்னால நிறைவா பார்க்க முடியல.
ஆமாங்க சார், வேலை நடக்கல.
எதிர்பார்க்காத அமைதியற்ற தன்மை, ஒரு இடத்துல இருக்க முடியாத நிலைமை, இதெல்லாம் நடக்கும். இப்போதைக்கு கொஞ்சம் கடன்களும் உன் பணம் நஷ்டமும் இருக்கும்.
நஷ்டம்.
வீட்டுல ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லாத குறைபாடு இருக்கும். அதனால அது மறைபொருளா இருக்கு, சரி பண்ணிக்கிடணும்.
சரி
வயிறு சம்பந்தமான பிணி.
சரிங்க சார்.
கால் வந்துட்டுவா.
என்னடா செய்யணும் உனக்கு? கள்ளக்குண்டு எரியணுமா? வேண்டாம். வேற என்னப்பா வேணும்?
இப்போ இருக்கிற தொழில் நல்லா ஓடணும்.
இந்த வளப்படுத்தி தார, செம்மையா இருந்துக்கோ.
பொண்ணுக்கு படிச்ச பொண்ணு வேலை கிடைக்கணும், கல்யாணம்.
இப்போதைக்கு வேலை கிடைக்காது, கல்யாணம் வேணா நடக்கும்.
சரி சார்.
சரியா? பூவும் பொட்டுமா வாழ வைக்க சந்தோஷமா இரு. புண்ணியமாறு மகனே, ஆனந்தப்படு. நல்ல காலில் விடலையா, மனசு அலப்பாஞ்சுதான், பண்படலை மக்கள். வரலாம். இப்ப கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி ஒரு மகளுக்கு 1.5 வருஷமா ஒரு போராட்டம் நடக்கு. உண்மையா? சாதகங்களெல்லாம் செட் ஆனா பிள்ளையுடைய மனசு செட் ஆக மாட்டேங்குது. ஒரு தரம் உனக்கு கட்டுப்படுது, ஒரு தரம் உனக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. அதுக்கு மனதுக்குள்ள ஏதோ குழப்பம் இருக்குமோங்கிற ஒரு ஐயப்பாடு அப்பப்ப தோன்றுது. அவன் மனசை சரியாக்கி நேரான வழியில மங்களகரமான கல்யாணத்தை முடிச்சு வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. அதுக்கு பணம் யாரு வச்சிருக்கா? கல்யாணத்துக்கு பணம் யாருமா வச்சிருக்கா?
பணம் எங்க ஐயா தான் பார்த்து தரணும்.
அந்த ஐயா யாரு?
கருப்பசாமி ஐயா.
karuppasamy. காது கேட்க மாட்டேக்கு. பக்கத்துல சொல்ல மாட்ட சாமி வரார,
வாசல்ல மாசான சாமி.
அவருக்கு எதுவும் சொல்லியிருக்கியா? செஞ்சிருந்தோம்னே.
இல்லை, அது அவங்க குடும்ப சாமி. அதுக்கு காணிக்கை கொடுப்பேன்.
சரி சொல்லல, காலில் வந்துட்டு வா.
செய்தோம்னு
அப்போ நம்ம பிள்ளைக்கு பணம் கொடுத்துடலாமா செல்ல மக்களே? உங்க முதல்ல அள்ளி கொடுக்க, நான் தானே கொடுக்க. அதுக்குமா உங்களுக்கு மனசு இல்ல? இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. இந்த அம்மா சில லட்சங்கள் உனக்கு கிடைக்கும். நல்லா இரு. கல்யாணத்தை வெற்றிகரமா முடிச்சு தார, மங்களமா இருப்ப. முத புள்ள பொம்பளை புள்ள பிறக்கும், காளியம்மான்னு பேர் வைப்ப. ஓடு. வள்ளியூர். கணவன் மனைவி யாரெல்லாம்? நீங்களும் கணவன் மனைவி வந்திருக்கீங்களா? வாங்க. என்ன வேணும் என்ன வேணும் என்ன கேளு அப்படி ஒரு பாட்டு இருக்குல்ல, என்னப்பா வேணும்?
பையனுடைய வாழ்க்கை
பையனுடைய வாழ்க்கை பிரச்சனை. அவங்க
வந்தா திருப்பியும் பிரச்சனை பண்ணிட்டு
அவங்க பிரிஞ்சிடலாங்கிற மாதிரி ஒரு முடிவு.
பையன் நல்லா நடக்கானா?
ஆமாம்,
நல்லா நடக்கானா?
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வேலை பார்த்துட்டு இருக்கான்.
கொஞ்சம் வேண்டாத குணங்கள் இருக்கிற மாதிரி தெரியுது.
இருக்குது. யாரோ கொஞ்சம் மசக்கிருப்பாங்களோன்னு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமா, சந்தேகம் இருக்கு. ஆமா
<laughs> அந்த மசக்கையிலிருந்து அப்படியே வெளியேத்தி நம்ம இஷ்டத்துக்கு அவனை வாழ வச்சுட்டா போதும் இல்ல?
ஆமா,
அது போதும். ஏற்கனவே முடிச்சு ஒண்ணு குழப்பம் ஆயிடுது. அடுத்தாவது ஒண்ணு ஒழுங்கா முடிச்சு நல்லா இருக்கணுமா வேண்டாமா?
வேணும்.
கால் விட்டுவாங்க.
ஆ சரி.
கூப்பிடு கருப்பசாமிய, கூப்பிடு.
வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு, அருள்மிகு வழிகாட்டு maligaiparai karuppasamy க்கு
உன் மகன் நம்மளை பார்க்க திரும்பிட்டான், கொண்டு வந்துட்டேன்.
ஆ சரி.
நல்லா இருப்பான், தைரியமா இருக்கலாம், ஐஸ்வர்யமா இருவோம்.
அதை இனி வரதா கொஞ்சம்.
நம்ம இது வேண்டான்னு சொல்லியிருந்தோம்ல சாமி.
ஆ சரி.
அவனை வேண்டாம்னு வர வச்சிருவேன் நான். நீ ஏன் கவலைப்படுத?
ஆ சரி.
போடு.
ஆ சரி.
அதே வள்ளியூர் கணவன் மனைவி குட்டி குழந்தை. தொட்டது தொடங்காமல் எடுத்ததெல்லாம் நஷ்டமும் வேதனையுமா இருக்கு. எதிர்பாராம ஒரு வருஷத்துக்குள்ள சில லட்சங்களை இழந்த வேதனைகள் இருக்கு. என்னடா இப்ப உடல்நிலைகளும் அப்பப்ப டங் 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 டங்குன்னு ஒரு டாட் டாட் புள்ளி வச்ச இடங்கள்லாம் கூத்துது மாதிரி. வேற என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
ஒரு வேலையும் உருப்படியா.
கண்ணை மூடு, என்ன செட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஆஞ்சநேயர் எங்கடா இருக்காரு? நீ போய் கும்பிடுவியா? ஆனா வந்து நிக்காரு. கால் வந்துட்டா. ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேய மூர்த்திக்கு, ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கு.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்,
உட்கார் மகனே. ஒரு இடத்தில் இருந்து ஆனந்தமாக கடல் தாண்டி சென்ற கடவுள் யார்? யாரு தெரியாதா? இல்ல இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பறந்து சென்ற யாருடா? ஆஞ்சநேய மூர்த்தி. உண்மைதானே? வெளிநாட்டுல வேலை இருந்தா போவியா? பாஸ்போர்ட் எடுத்து ரெடியா வச்சிருக்கியா? அப்போ இந்த மாதம் ஒரு ப்ராஜெக்ட் வருது, அனுப்பிக்கட்டுமா? கால் வந்துட்டோம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு, ஸ்ரீ அனுமான் மூர்த்திக்கு, ஆஞ்சநேய மூர்த்திக்கு.
ஜெய்.
உனக்கு சம்மதமா வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போவதுக்கு? வாழ்ந்தால் போதும், மனதை பற்றி கவலை இல்லை, நிம்மதி கிடைத்தால் போதும். வாடா, முதல்ல உனக்கு ஏற்பாடு. அவனுக்கு கவர்மெண்ட் போஸ்ட் போறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன், தைரியம் பாரு. இந்தாடா, வெற்றியா நடக்கும். பணத்தை கொடுத்து ஏமாந்தியாடா? அதை வாங்காண்டமா, அதை பத்தி கேள்வியே இல்லையே. பேல என்னென்ன பெயரியெல்லாம் வாங்கித்தாரேன் போ, நல்லா வா செல்லக்குட்டி, வேலை கிடைக்கும். இந்தாடா, உனக்கு பணம் கிடைச்சாச்சு. நல்லா இருமா, ஐஸ்வர்யப்படுங்க, ஆனந்தமா இருங்க செல்வ மக்களே, ஆனந்தமா இருங்க.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.